At next, I call our Chief Dignity P. Murugan sir to give some words to us. Before that, I call our Principal of Athayi Arabic College and Shahid Ahmad Ali Bilal Ustad and winner Ali Anan to honor our Chief Dignity with a shield.
அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் காலையில் இங்கே வரும்பொழுதே அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்பொழுது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நமது இல்லத்தில் எத்தனையோ கனிகள் சுவைத்திருக்கிறாங்க என்னுடைய மாணவர்கள். ஒரு கனி மட்டும் சுவையாக இருந்தது. இந்த கனி எங்கிருந்து உருவானது அப்படின்னு சொல்லி நான் கடந்த 20 ஆண்டுகளாக யோசித்து கொண்டிருந்தேன். இந்த கனி இவ்வளவு சிறப்பாக இருக்கிறது, இது எங்கிருந்து உருவானது அப்படின்னு எனக்கு பெரிய சந்தேகத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருந்தேன் ஒரு 20 ஆண்டுகளாக. பல கனிகளை நாங்கள் என்னுடைய மாணவர்கள் சுவைத்திருக்கிறார்கள். ஒரு அற்புதமான கனி என்னுடைய மாணவர்கள் சுவைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கனி எங்கிருந்து உருவாகிறது அப்படின்னு சொல்லி எனக்கு பெரிய சந்தேகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். நான் காலையில் அந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது, ஓஹோ, இங்கே தான் இருந்து உருவாகியிருக்கிறது. எல்லையில்லாத மகிழ்ச்சியை கொண்டிருக்கின்றேன். இன்னொன்று, மாணவர்களுக்கு உங்களுக்கு அருமையான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதற்கு நான் வாழ்த்துக்களை சொல்லுகின்றேன். இந்த வாய்ப்பை எங்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள் இப்பள்ளியினுடைய கல்லூரியுடைய நிர்வாகி. அவர்களுக்கு நான் நன்றி சொல்லுகின்றேன். எதற்காக கல்லூரி நிர்வாகி அவர்களுக்கு எடுத்த உடனே நன்றி சொல்லுகிறார் என்று உங்களுக்கு தோன்றும். ஏனென்றால் அந்த உங்களை போன்ற மாணவர்களாக நாங்களும் சுவைத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு எந்த சந்தோஷம் கிடைத்திருக்கிறதோ அது எங்களுக்கும் கிடைத்திருக்கிறது. எப்படி என்றால், கீழே நாங்கள் காணொளி காட்சி மூலமாக இந்த கல்லூரியினுடைய நோக்கத்தை கண்டோம். அதில் பல்வேறு துறைகளை உங்களுக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார்கள், நீங்களும் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதில் மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியை எங்களுக்கும் இந்த இடத்தில் இந்த பள்ளி நிர்வாகி கொடுத்திருக்கிறது. நாங்களும் கடந்த 20 ஆண்டுகளாக சமூக சேவையில் ஒரு இறுக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதைத்தான் அந்த நிர்வாகி அவர்களும் இந்த மாணவர்களுக்கு ஒரே இடத்தில் பல்வேறு பயிற்சிகளினால் அவர்களுக்கு இறுக்கமாக இருக்கின்றது. அந்த நோக்கத்தில் அனைத்து மகிழ்ச்சியும் ஏற்படுத்துகின்றோம். அதில் சமூக சிந்தனையாளரை அழைத்து கொடுக்கின்றோம் என்றதெல்லாம் இதில் அந்த காணொளி காட்சியில் நான் கண்டு மகிழ்ச்சி பெற்றேன். அந்த வகையில் நாங்களும் அந்த சேவையில் ஒரே இறுக்கமாக என்னோட ஆசிரியர் சொன்னது போல 20 ஆண்டுகளாக முழு நேரமும் அவர்களோடு இறுக்கமாக இருந்து கொண்டிருந்தோம். எங்களுக்கும் இந்த மகிழ்ச்சியை கொடுத்ததிலே இந்த கல்லூரியினுடைய முதல்வருக்கும் நிர்வாகிகளுக்கும் மாணவர்களுக்கும் நான் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருமே சிறப்பாக பேசி எங்களுடைய ஆசிரியர்கள், நாங்கள் எதிர்பார்க்கல இந்த மாதிரி இடத்துக்கு போகிறோன்னு தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். எங்கள் ஆசிரியர்கள்லாம் ரொம்ப அருமையான ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோடு இந்த உரையை ஏற்படுத்துவதில் எனக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. நான் இந்த கல்லூரி எந்த நோக்கத்தோடு தொடங்கப்பட்டாங்களோ அது மாதிரி மன வளர்ச்சி குன்றிய ஆதரவற்ற இல்ல குழந்தைகளுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் 20/6/2020 தொடங்கப்பட்டேன். அன்றை தொடங்கும் பொழுது ஒரு 18 குழந்தைகளோடு தொடங்கப்பட்டு தற்போது 100 குழந்தைகள் நமது இல்லத்தில் தங்கியிருக்கிறாங்க. அந்த 100ன்னு சொல்லும்போது எனக்கு மனம் கஷ்டமாக இருக்கும். என்ன காரணம்னா, நான் எல்லார்ட்டையுமே அங்கே வரும்பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவேன். நிறையா ஒரு நிகழ்ச்சி கூட நடத்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியில் கூட வாழ்த்திருக்காங்க தன்னை அறியாமல். எந்த மாதிரின்னா, இந்த இமேஜ் மன வளர்ச்சி குன்றிய இல்லம் சிறப்பாக வளர வேண்டும், பல குழந்தைகள் பயன்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சரியா?
பிறக்கக்கூடாது. காலத்தில் காலம் கடந்து வரும் பொழுது அந்த இல்லம் ஒரு நினைவு கூடமாக மாற வேண்டும். அப்துல் கலாம் சொல்லுவாங்க, மாணவர்கள் சக்தி மகத்தான சக்தி அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல மாணவராகிய உங்களிடம் ஒரு சின்ன வேண்டுகோளை வைத்துக்கிறேன். அது நீங்கள் செய்ய முடியும். ஏன்னா அப்துல் கலாமும் எவ்வளவோ அறிவு திறன் பெற்று நம்மளுடைய இந்தியாவை வல்லரசாக கொண்டு வரணும்னு சொல்லி மாணவர்கள் மத்தியிலே கனவு கண்டாங்க. அது மாதிரி என்னுடைய பதிவும் அந்த மாதிரி தான். இந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றியவங்க உலகத்தில் எங்கேயுமே பிறக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய வேதனை, வேண்டுகோள். என்ன காரணம் அப்படின்னா, உங்களால் என்ன முடியும் அப்படின்னு சொல்கிறது எனக்கு எப்படி சொல்கிறேன்றதுன்னா, நம்மளுடைய பகுதியில் வசிக்கக்கூடியவங்க இதில் ஒரு 12 காரணங்கள் இருக்குது. அதில் முதல் உறவுக்குள்ளே திருமணம் செய்வது, இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சாரமாக உங்களுடைய இந்த பயணத்திலேயே நீங்கள் இது ஒரு தலைப்பாக எடுத்து இல்லங்களில் இந்த மாதிரி வாழக்கூடியவங்களுக்கு அந்த கவுன்சிலிங் கொடுத்து இது மாதிரி பிறக்காத ஒரு நிலையை கொண்டு வரணும் அப்படின்றத இது ஒரு உங்களுடைய தலைப்பை எடுத்துக்கங்கன்னு சொல்லி இந்த இடத்துல நான் வேண்டிக்கிறதுல பெரிய ஆசைப்படுறேன். ஏன்னா நான் அந்த குழந்தைகளோட வாழும்போது அவர்களுடைய உணர்வுகளை, அவர்களுடைய செயல்களை பார்த்து ஒவ்வொரு நாளும் கண் கலங்கி உருகி கொண்டு தான் இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிறப்பு இறைவன் கொடுத்ததில் இறைவன் மேலே கோபமும் உண்டு, அதே போல் அதுக்கான காரணமும் இருக்கும். என்ன காரணம்னா, உங்களை மாதிரி மாணவர்கள் தொடக்கத்தில் ஒரு கருணை ஊற்று உருவாகுவதற்காக இது ஒரு படைப்பாக கூட இருக்கலாம் அப்படின்றத கூட நான் யோசிச்சிருக்கிறேன். அதனால் நீங்கள் மாணவர்கள் எத்தனையோ பயிற்சிகளையும் முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது பெரிய மகிழ்ச்சி. இது ஒரு தலைப்பாக எடுத்து உங்களுடைய வாதங்களில் மற்றவர்களுக்கு எடுத்துரைத்து பிறப்பை ஒழிக்க நீங்கள் முன்வர வேண்டும். இந்த இல்லம், இந்த கல்லூரி அவர்கள் மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் சீரழிந்து, அதாவது போதையினாலும் பல தீய சக்தியினாலையும் இன்னைக்கு ரொம்ப நாடுகள் ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டுருக்குது. அந்த மதுவிலிருந்தும் தீய சக்தியிலிருந்தும் மீண்டு வருவதற்கு அரிய நோக்கத்தை தொடங்கி ஒரு 42 இல்லம் தொடங்கியிருக்கிறன்றது கல்லூரி தொடங்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்துருக்குறேன். இது வளர வேண்டும், பெரிய அளவுக்கு செயல்பட வேண்டும். அந்த செயலில் எங்களுடைய வேண்டுதலை உங்களுடைய பதிவாக ஏற்றுக்கொண்டு நம்மளால் முடிந்தளவு ஒரு குழந்தை பிறப்பதை தடுக்க செய்தால் அது பெரிய பாக்கியம். ஏன்னா அது மாதிரி ஒரு கொடுமை உலகத்தில் எங்கேயுமே பார்க்கல. ஏன்னா அவங்களோடைய ஒரு 20 ஆண்டுகளாக நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். அந்த வாழ்க்கையில் அவங்க படக்கூடிய அந்த மலத்தோடையும் அந்த நிலையில் அவங்க அந்த உணவு மண்ணும் அந்த உணவுமாக அவங்க அருந்தக்கூடிய அந்த நிலை நம்மளை போன்ற குழந்தைகளையும் அந்த குழந்தையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவ்வளவு வேதனையாக இருக்கும். அந்த வேதனையிலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால எனக்கு அந்த உணர்வுகள் தெரியுது. இது மாதிரி ஒரு பிறப்பை மனிதனால் ஒழிக்க முடியும், அது அறிவினால் கொண்டு வர முடியும் என்றால் அவங்க எத்தனையோ நாங்களும் கிராமங்களெல்லாம் போய் அந்த கவுன்சிலிங்லாம் கொடுத்துட்ருக்குறோம். நிறையா பேருக்கு உறவுகள் விட்டு போகக்கூடாது அப்படின்றதுல அந்த உறவுக்குள்ளேயே திருமணம் செய்ததுனால நிறையா குழந்தைகள் அது மாதிரி பிறக்கிறாங்க. அதெல்லாம் தடுக்கணும். இந்த ஒரு நோக்கத்தை நீங்கள் தலைப்பாக எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும். எங்களை இந்த இல்லத்தில் மன வளர்ச்சி குன்றிய இல்லத்திலிருந்து எங்களை அழைத்து எல்லாரையும் கௌரவப்படுத்தி சில உரைகளை ஆற்ற சொல்வதற்கு இந்த கல்லூரியுடைய நிர்வாகிக்கும் மாணவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லா புகழும் இறைவனுக்கு. நன்றி.